அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அணு தினமும் அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். வழக்கம் போல் ஆன்மீகத் துளியும் ஜோதிடத் துளியும் இடம்பெற்றுள்ளன. தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். முதலில் ஆன்மீக துளி ஒன்று பருகுவோம். இன்றைய ஆன்மீகத் துளியில் திருவாசகத்திலிருந்து சில தெய்வீக தேன் துளிகள். திருப்பூவள்ளியிலிருந்து 11வது பாடல். பாலும் அமுதமும் தேனுடனாம் பராபரமாய் கோலம் குளிர்ந்து உள்ளம் கொண்ட பிரான் குறை கழல்கள் ஞாலம் பரவுவார் நன்னெறியாம் அந்நெறியே போலும் புகழ்வாடி பூவல்லி கொய்யாமோ. பொருளுரை: பசும் பாலோடு அன்னமும் கலந்து அதனோடு தித்திக்கும் மலை தேனையும் சேர்த்து குழைத்தது போல் உன்னத நிலையில் எல்லாவற்றுக்கும் மேலான பொருளான என் தலைவன் பார்த்த மட்டில் யாவரையும் மகிழ வைக்கும் இனிமை தரும் தன்மையான உடல் எடுத்து அடியேனின் அகத்தில் விருப்புடன் அமர்ந்து அருளினான். அப்பெருமானின் திருவடிகளில் வெற்றி செய்தியை சதா ஒலித்த வண்ணம் இருக்கும் மணிகள் பூட்டிய வீரத்தண்டைகள் அலங்கரிக்கின்றன. அத்திருவடிகளையே பற்றுக்கோடாக எண்ணி அத்திருவடிகளில் தஞ்சம் புகுவதே செந்நெறி என்று உலகம் உய்ய சிந்தை செய்யும் பத்த ஞானியர் முழங்குகின்றனர். அந்த சிவநெறியின் பெருமையை உணர்ந்து போற்றி மகிழ்ந்து ஆடி அன்றலர்ந்த மலர்களை அவன் திருப்பாதங்களில் சூட்டி மகிழ பூஞ்சோலைகளில் காத்திருக்கும் பூஞ்செடிகளில் பூத்திருக்கும் பூக்களை பூ போல் பறித்திடுவோமே. ஈசன் படைத்த உலகில் அவருக்குரிய மலர்களை அவருக்கே அணிவித்து அகம் மகிழ்வோம், துயர் களைவோம், அருள் பெறுவோம். இனி இன்றைய நாளுக்குரிய ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் இன்றைய நாளுக்குரிய கிரக நிலை. இன்று காலை 6 மணி அளவில் மதுரை தீர்க்காம்சத்திற்கு மிதுன லக்னம், லக்னத்தில் சூரியன் மற்றும் சுக்ரன், கடகத்தில் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, மேஷத்தில் செவ்வாய் மற்றும் சந்திரன், ரிஷபத்தில் குரு.
இன்றைய நாளுக்குரிய ஜோதிட அம்சங்கள். குரோதி வருடம் ஆனி மாதம் 17ஆம் நாள் திங்கள் கிழமை, ஆங்கில ஆண்டு 2024 ஜூலை மாதம் முதல் நாள். இன்று சூரிய உதயம் காலை 6:01, அஸ்தமனம் மாலை 6:42. இன்று தசமி திதி காலை 10:26 வரை, அதன்பின் ஏகாதசி திதி. இன்று அஸ்வினி நட்சத்திரம் காலை 6:26 வரை, அதன்பின் பரணி நட்சத்திரம். நாளை அதிகாலை 5:27 வரை, அதன்பின் கார்த்திகை நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. இன்று சுகர்ம நாம யோகம் பகல் 1:42 வரை, அதன்பின் திருத்தி நாம யோகம். இன்று விஷ்டிகரணம் காலை 10:26 வரை, அதன்பின் பவகரணம் இரவு 9:32 வரை உள்ளது, அதன்பின் பாலவ கரணம். அபிஜித் முகூர்த்தம் பகல் 11:56 முதல் நண்பகல் 12:47 வரை உள்ளது. பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை 4:30 முதல் 5:16 வரை, விடிந்தால் செவ்வாய்க்கிழமை. ராகு காலம் காலை 7:36 முதல் 9:11 வரை. யமகண்டம் காலை 10:46 முதல் 12:21 வரை. குளிகை பகல் 1:57 முதல் பிற்பகல் 3:32 வரை உள்ளது. சந்திரா பலபெறும் ராசிகள் மேஷம், மிதுனம், கடகம், துலாம், விருச்சிகம் மற்றும் கும்பம். சந்திராஷ்டமம் கன்னிராசிக்காரர்களுக்கு நாள் முழுவதும் உள்ளது. இன்றைய நாளுக்குரிய பொதுவான பலன்கள். இன்றைய நாளில் வானில் சுப கிரகங்கள் வலுத்து உள்ளன, பாவ கிரகங்கள் அதனிலும் வலுத்து உள்ளன. தொழில், வியாபாரம், வாணிபம் மந்தகதி அடையும். கடுமையான புதிய சட்டங்கள் இயற்ற திட்டமிடுவர். சனி செவ்வாய் ஒன்றுக்கொன்று சகாயமாக இருப்பதாலும் தொழிலாளர்களின் கோரிக்கைகள் நிறைவேறும். தொழிலாளர் நலச் சட்டங்கள் அமுலுக்கு வரும். அடித்தட்டு மக்கள் போராட்டத்தில் குதிப்பர். சுக்ரன் வீட்டில் குரு உள்ளதால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை கட்டுக்குள் இருக்கும். சுக்கிரனும் சந்திரனும் பாவ கிரகங்களோடு சேர்ந்துள்ளதால் பெண்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இனி ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை பார்ப்போம்.
அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ பதிவு தங்கள் மனதை கவர்ந்திருக்கும் பட்சத்தில் லைக் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் பகிருங்கள். தங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி. தொடர்ந்து வீடியோவை கண்டு மகிழுங்கள்.
மேசராசி அன்பர்களே, தங்கள் ராசியில் சந்திரனும் நாளில் உள்ள புதன் மூலம் மனதில் சந்தோஷமும் செயலில் வேகமும் பிறக்கும். இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். தாயார் மற்றும் தாயாதி உறவுகள் மூலம் மகிழ்ச்சியும் நன்மையும் பெறலாம். உறவினர்கள் சந்திப்பு உண்டு. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நிறைவேறும். சுப செலவுகளும் செலவுக்கேற்ற பணவரவும் கிட்டும். பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். மதிப்பும் பாராட்டும் பெறலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட எண்கள் 1, 7 மற்றும் 5. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
ரிஷபராசி அன்பர்களே, தங்கள் ராசியில் அட்டமாதிபதி அமர்ந்த போதிலும் எச்செயலையும் முழு கவனத்துடன் பணியாற்றி வெற்றி காணலாம். சுப செலவுகளும் பயணங்களும் உருவாகும். குழந்தைகள், நண்பர்கள் மூலம் நன்மையும் மகிழ்ச்சியும் உண்டு. பணியாளர்கள் தமக்குரிய பணிகளை பொறுப்புடன் ஆற்றவும். கணவன் மனைவி பார்ட்னரோடு அனுசரித்து போவது நலம். பணியாளர்களுக்கும் அலைச்சலுடன் கூடிய பணிகள் உருவாகும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் கற்பக விநாயகர். அதிர்ஷ்ட எண்கள் 7 மற்றும் 9. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மிதுன ராசி அன்பர்களே, மனதில் வைராக்கியமும் செயலில் தொடர் முயற்சியும் இன்று தாங்கள் திட்டமிட்ட எல்லா பணிகளையும் பழுதின்றி முழுமையாய் ஆற்ற உதவி செய்யும். கணவன் மனைவி பார்ட்னரோடு அனுசரித்து போவது நலம் சேர்க்கும். தொழில் வியாபார விஸ்தரிப்பு அல்லது மாற்றம் பற்றிய சிந்தனைகள் வலுக்கும். பயணங்களும் குடும்பச் செலவுகளும் அதிகரிக்கும். பணியாளர்கள் விரும்பிய இடமாற்றத்தை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ நாகநாதர். அதிர்ஷ்ட எண்கள் 7 மற்றும் 3. இன்று சுக்ரன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கடகராசி அன்பர்களே, ராசிநாதன் தசம கேந்திரத்தில் வலுவுடன் உள்ளதால் எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். பொறுமையும் நிதானமும் கடைபிடிக்கவும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். சிறு குறு தொழில் புரிவோர்கள் ஏற்றம் பெறுவர். வீடு வாகன மாற்றம் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் உதவி இல்லை. பணியாளர்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் பாராட்டுக்களை பெறலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி பரமேஸ்வரர். அதிர்ஷ்ட எண்கள் 7, 9 மற்றும் 3. இன்று சந்திரன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். சிம்மராசி அன்பர்களே, மனதில் உற்சாகமும் செயலில் வேகமும் பிறக்கும். செலவினங்களும் அலைச்சலும் அதிகரிக்கும். பெரியோர்களும் பெற்றோர்களும் ஆதரவுடன் இருப்பர். கணவன் மனைவி பார்ட்னரோடு அனுசரித்து போவது நலம். வீடு மாற்றம் இடமாற்றம் பற்றிய சிந்தனைகள் வலுக்கும். பணியாளர்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் உத்தரவை மீறாமல் பணியாற்றி பாராட்டு பெறலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி பரமேஸ்வரர். அதிர்ஷ்ட எண்கள் 6, 7 மற்றும் 9. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கன்னிராசி அன்பர்களே, புதிய திட்டங்களை இன்று ஒரு நாள் ஒத்தி வைப்பது நலம் சேர்க்கும். தொழில் வியாபாரம் சீராக இருக்கும். லாபம் உண்டு. மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் ஆதரவு கரம் நீட்டுவர். அறிமுகமில்லாத நபர்களிடம் எச்சரிக்கையுடன் இருக்கவும். உடன் பிறந்தோரிடம் விவாதம் வேண்டாம். இறை வழிபாடும் இறை சிந்தனையும் கவசம் போல் பாதுகாக்கும். பணியாளர்கள் தமக்குரிய பணிகளை பொறுமையுடன் ஆற்றவும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட எண்கள் 6. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
துளாராசி அன்பர்களே, இன்று முக்கியமான பணிகளை உடனடியாக ஆற்ற வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். யாருடனும் விவாதம் புரியாமல் பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நலம். பெற்றோர்களும் பெரியோர்களின் ஆலோசனைகள் நல்வழி காட்டும். பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் நன்மதிப்பை பெற கடின முயற்சி தேவை. விருப்பமில்லா இடமாற்றம் சிலருக்கு அமையும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் திருவேங்கடநாதன். அதிர்ஷ்ட எண்கள் 5 மற்றும் 7. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, பெற வேண்டிய பாராட்டுகளும் நன்மதிப்பும் பாக்கியமும் கிட்டிட முயற்சியும் பிறர் ஆதரவும் அவசியம். இன்று எப்பணியும் திறம்பட ஆற்றிட உழைப்பு முழுவதும் காட்ட வேண்டி வரும். பயணங்களும் அலைச்சலும் உண்டு. இறை வழிபாடும் இறை சிந்தனையும் வலுக்கும். பணியாளர்கள் முழு கவனத்துடன் தமக்குரிய பணிகளை பொறுமையுடன் பணியாற்றினால் எதிலும் வெற்றி காணலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் நாகநாதர். அதிர்ஷ்ட எண்கள் 3 மற்றும் 5. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். தனுசு ராசி அன்பர்களே, காரிய தடை, பிறர் உதவியின்மை தொடர்ந்த போதிலும் மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எச்செயலையும் பழுதின்றி சற்று தாமதத்துடன் நிறைவேற்றிட முடியும். நண்பர்கள் மற்றும் குழந்தைகளிடமிருந்து ஆதரவு பெறுவது கடினம். யாருடனும் விவாதம் செய்யாமல் பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரித்த போதிலும் மதிப்பும் பாராட்டும் பெருகும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் கணபதி முருகன் சமேத பார்வதி பரமேஸ்வரர். அதிர்ஷ்ட எண்கள் 1 மற்றும் 4. இன்று சுக்கிர ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மகர ராசி அன்பர்களே, எதிர்பார்க்கும் மதிப்பு, கௌரவம், அங்கீகாரம் இன்று கிட்டும். தாயார் மற்றும் தாயாதி உறவுகள் மூலம் மகிழ்ச்சியும் நற்பலனும் பெறலாம். இன்று ஆற்ற வேண்டிய எல்லா பணிகளையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். குடும்பத்தவர்கள் அனுசரணுடன் இருப்பர். பணியாளர்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் உத்தரவினை மீறாமல் அவற்றை செயல்படுத்தி வெற்றியும் நிம்மதியும் பெறலாம். பாராட்டுகளும் குவியும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட எண்கள் 3 மற்றும் 5. இன்று சந்திரன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கும்பராசி அன்பர்களே, இன்று மனதில் சந்தோஷம் குடிகொள்ளும். செயலில் வேகம் பிறக்கும். இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை திறம்பட முடித்து வெற்றி காணலாம். உடன் பிறந்தோரின் ஆதரவை பெறலாம். மனதில் உள்ள புதிய திட்டங்களுக்கு செயல் வடிவம் இன்று தரலாம். ஆத்மாத்ம நண்பர்களை தவிர பிறரிடம் ரகசியங்களை பகிர வேண்டாம். பணியாளர்கள் முதலாளிகள் மற்றும் மேலதிகாரிகளின் நன்மதிப்பையும் பாராட்டையும் பெற முடியும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட எண்கள் 7 மற்றும் 6. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
மீனராசி அன்பர்களே, நண்பர்கள் மற்றும் குடும்பத்தவர்கள் தரும் தொடர் ஆதரவினால் மனதில் சந்தோஷம் குடிகொள்ளும். செயலில் தேக்கம் இருந்த போதிலும் இன்று எல்லா பணிகளையும் முழு கவனத்துடன் பணியாற்றி வெற்றி காணலாம். பயணங்களும் செலவுகளும் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பணியாளர்கள் தமக்குரிய பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தி அவற்றை பழுதின்றி ஆற்றி நிம்மதி பெறலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் கணபதி முருகன் சமேத பார்வதி பரமேஸ்வரர். அதிர்ஷ்ட எண்கள் 7, 9 மற்றும் 5. இன்று சந்திரன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். இனி ஜோதிடத்துளி ஒன்று பருகுவோம். இன்றைய ஜோதிடத்துளியில் ஜாதக அலங்காரத்திலிருந்து 320வது பாடல் பர்வத யோகம் பற்றிய குறிப்பு. மன்னிய ஜென்மம் முன்பின் மனைக்கு இறை இருவர் கூடி பண்ணு கேந்திரத்திருக்கில் பர்வத யோகம் என்பர். மின்னணையார்க்கு நேயன் வெகு சௌக்கியவான் வேந்தன் துண்ணிய கீர்த்தி உள்ளான் துரகாதிபதியும் ஆவான். லக்னத்திற்கு 2ஆம் வீட்டு அதிபதியும் 12ஆம் வீட்டு அதிபதியும் சேர்ந்து லக்னத்திலோ 4ஆம் இடத்திலோ 7ஆம் இடத்திலோ 10ஆம் இடத்திலோ அமர்ந்தால் பர்வத யோகம் அமையும். இந்த யோகத்தினால் சுக சௌபாகியத்தோடு மன்னனாகும் தகுதி பெறலாம். படைபலத்தோடு புகழ்கொண்ட வேந்தனாகத் திகழும் உயர் நிலையை தரும். பர்வத யோகம் பெற்ற ஒரு ஜாதக கட்டமும் யோகம் பெறாத கட்டமும் உதாரணமாக அன்பர்களுக்கு தரப்பட்டுள்ளது. மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.